கைவிட்டி ரெக்கஸ் ஆக சீப் டேஸ் அண்ட் சர்வெண்ட்ஸ் சார் அண்ட் செ டைம் யா க்ரவு தயிச்சிட்டு கிளியர் பண்ணுங்க ஆஹ் ப்ரௌடெண்ட்டு தயவு பண்ணுங்க ப்ரவுடென்ட்டு தை செஞ்சு கிளியர் பண்ணுங்க ஓவர் ரைட் சோப்பார் சோலா யா ஓபலா விஷயம் ஒரு ஆ ரைட் ரைட் நல்லா உங்கள் கண்மை வந்து அள்ளி தரும் ஐயா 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 இதுதான் பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாம் வருவாங்களா ஆ பின்னாடி எல்லாம் பின்னல் தேவராஜெல்லாம் ஃபேவராக தான் அதான் சொன்னேன் அப்புறம் அயா இதில் என்ன ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னா

ना नहीं अभी तक काट दर मरी उंगलों में चौक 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 क्या ना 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 अंदर लाना अंदर लाना अंदर लाना चेक की चेक की बोलो यार मुझे आप उसका तो ये चुप चुप इतना इतना मैं यूनो डे स्पॉन्सर बोल रहा हूँ मदरी फेमस जेल दाना ये भी हमले हमारे मेडिकल एग्जाम से वाले सर्विस बनता இப்ப நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிற கடைச அந்த குரவசுலே மாடு பிடி மாடு ஆ ஆ உள்ள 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 அந்த அண்டா டக்கர் சாட் அந்த அண்டா டக்கர் சாட் அந்த அண்டா டக்கர் சாட் ஆ இப்படி நான் அண்ணே போட்ர்க்க அய்யோ இல்ல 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 இல்லல தவறயா எடுத்துக்கல வேண்டாம் ஆமாமா அண்ணே அண்ணே இல்ல திருடுனே அண்ணே அண்ணே போட்ரே போட்ரே சட்டி போடுறீங்க நான் பாத்தேன்